வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இப்போ நம்ம பார்க்குறது cooker குருமாங்க. ரொம்ப ஈஸியாக காலையில் பெண்களுக்கு வேலை முடிக்கிறதுக்கு, ஆஃபீஸ் கோயிங் இருக்கிறவங்களுக்கு வெங்காயம், தக்காளி, என்னென்ன வெஜிடபிள்ஸ் போடுறீங்களோ அது இதில் சேர்த்துக்கோங்க. நான் பட்டாணி சேர்த்துருக்கேன். நான் பட்டாணி மட்டும்தான் சேர்த்துருக்கேங்க. பட்டாணி உப்பு போட்டிருக்கேன். அதோட வெங்காயம், தக்காளி அதில் சேர்த்துருக்கேங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய், பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே, இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையுமே சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு இதோட ஒன்றா கொட்டிடுங்க. கொட்டிட்டு குக்கரை ஒரு மூணு சவுண்டுக்கோ இல்லை ரெண்டு சவுண்டுக்கோ வேக விட்டுட்டு தாளிதம் பண்ணி இறக்குனிங்கன்னா சூப்பரான cooker kurma ரெடி ஆகிடும். தனியாக காய வேக வச்சு அப்புறம் அரைச்சதை கூட்டி நமக்கு போட்ட வேண்டாம். இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சாலும் நமக்கு ஈஸியாக வேலை முடியும். இப்போ பாருங்கள், தாளிதம் மட்டும்தான் பாக்கி. இப்போ பாருங்கன்னா தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, பிரியாணி இலை, கருவேப்பிலை, அவ்வளோதான். இது பொரிஞ்செடுத்து இப்போ எடுத்து கொட்டிடலாம். பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம kurma ரெடி பண்ணலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வேலைக்கு போகிற பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.